பருமணி மாலை ரத்ன பதைக்கமெடுத்தழகும் பரிவட்டத் தழகும் கிருபை தங்கிய பாதா புயவழகோ தருவளர் உலகிய தருணிய செந்தில் சண்முகர் முறையே தன்ன புலவி தரும் ஒரு திருமுகம் பூவெடுத்து அனுதினம் பூஜை செய்பவருக்கு ஓர் வரும் ஒரு திருமுகம். மாவடிவதான சூரனை வென்று தேவர் வரம் பெறுவரே வரம் பெறுவரே. வராக சுவாமி வராக. பன்னிரு திருமுறை அருள் வழிபாடோ.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தமிழ் வேதமாகிய பன்னிரு திருமுறைகள் சாற்றுப்படி நடக்க இருக்கிறது. நிகழ்ச்சியின் முதலாக சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை கந்தபிரானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திரு உடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிரோமே.
தீயதிலானை இம்மையார் சென்றிருந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையாளனாகி விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
கள்ளாந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த எம் பெருமான் மேடம் தள்ளாய சம்பாதி சடாயன்பா தாவிருவர் உள்ளானார்க்கு அரையல் இடம் உள்ளிருக்கு வேளூர்.
பரசமய கோளரியை பாலரா வாயனாகி விளங்கிய ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
மருந்தவை
மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே.
பொருந்துதன் புறவினில்
கொன்றை பொன் சொரிதர
துன்று பைம்போல்
செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி
உரை செல்வதாமே.
இடையரா பேன்பும் மழைவாரும் இணைவிழியும் உழவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சுமாகிய நெஞ்சும் விளங்கக்கூடிய நாவுக்கரசு சுவாமி அருளிச் செய்த நான்காம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை கந்தபிரானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கின்றார்.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு கருங்கலம் நமச்சிவாயவே.
அப்பர் சுவாமிகள் என்று சம்பந்த பெருமானால் போற்றப்பட்ட நாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறையாகிய ஐ திருக்குறுந்தொகையிலிருந்து ஒரு பாடலை கந்தபிரானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
சமர சூர பன்மாவை தடிந்த
அருளிச் செய்த திருத்தாண்டகத்திலிருந்து ஒரு பாடலை திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான் பெம்மானை பிரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராய் தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயடத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே.
தம்பிரான் தோழன் என்று போற்றப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமி அருளி செய்த ஏழாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யும்.
ஆத்தம் என்று எனை ஆளுகந்தானை அமரர் நாதனை குமரனை பயந்த வார்த்தயங்கிய முலை மடமானை குமரனை பயந்த வார்த்தங்கிய முலை மடமானை வைத்து வான்மிசை கங்கையை கறந்த தீர்த்தனை சிவனை செழும் தேனை கண்டு கொண்டேனே. குருமாமணி தன்னை குருமாமணி தன்னை மாமணி தன்னை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. ஏ
பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதலும் பெருங்கருணை பெற்றி நோக்கி கரைந்து கரைந்து இரு கண்ணீர் மடைவார துரிய நிலை கடந்து போந்து வாய்மடுத்து தேக்கிச் செம்மாந்து இருந்து பெருங்கீர்த்தி வாதவூர் அடிகள் வழங்கிய எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை, விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடு, அண்ணாமலையானை பாடுதும் காண் அம்மானாய்.
மாணிக்க வாசக சுவாமி அருளி செய்த எட்டாம் திருமுறையின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய திருக்கோவையார் எட்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம். சிறைவான் புனல் தில்லை சிற்றம் பலத்தும் உறைவான் உயர்மதி கூடலில் ஆய்ந்த உன் தின் தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ. அன்று ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோட்கு என்போலாம் புகுந்து எய்தியதே. திருமாளிகைத் தேவர் உள்ளிட்ட ஒன்பதின்மர் அருளிச் செய்த ஒன்பதாம் திருமுறையாகிய திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடலை திருக்கோயிலுடைய ஓதுவாமூர்த்திகளாகி விளங்கும் மாதர்கள் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
ஒளிவளர் விளக்கில் ஒளிப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணவே. தெளிவள பளிங்கின் திரள்மணி குன்றே தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவல உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவல தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமாய் விளம்பே.
ஒன்பதாம் திருமுறை பகுதி இரண்டாக விளங்கக்கூடிய தில்லையிலே ஓடாத இருந்த தேரை சேந்தனார் வந்து திருப்பல்லாண்டு பாடினால் இந்த தேர் ஓடும் என்று நடராஜ பெருமான் வாக்கிற்கு இணங்க பல்லாண்டு பாடிய பல்லாண்டு என்னும் பதங்கடந்தானுக்கு பல்லாண்டு இசைத்தருள் வருகிறார் ஓதுவாமூர்த்தி அவர்கள்.
சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றே ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது யார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உளறி உமை மணவாளனுக்கு ஆர் பாரும் விசும்பு அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழாக விளங்கக்கூடிய பாடிட்டு இருக்கும்போது ஏன் நீங்க குறுக்க வர்றீங்க? மூலன் உரை செய்த மூ
சொற்பதமா மந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை.
மதுரையிலே எழுந்திருக்கக்கூடிய ஆலவாயுடையார் அருளிய திரு காரைக்கால் அம்மையார் ஐயடிகள் காடவர்கோன் உள்ளிட்ட பன்னிரண்டு நாயன்மார்கள் அருளி செய்த பதினோராம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை கந்தவேளுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்கள்.
பரம் குன்றில் பன்னிருகை கோமான் பன்னிருகை கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண்குளிரக் கண்டே சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணி திருமுருகாற்றுப் படையை பூசையா கொண்டே புகழ்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமி அருளி செய்த ஒரே ஒரு வரியை வைத்து அறுபத்தி மூன்று வரலாற்றையே நமக்கெல்லாம் எடுத்து இயம்பிய தில்லைவாழந்தனரே முதலாகச் சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் சுவாமி அருளி செய்த பனிரெண்டாம் திருமுறையாகிய பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடலை கந்தவேளுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
செய்யமேனி கருங்குஞ்சி செழுங்கஞ்சுகத்து பைரவர் யாம் உய்ய அமுது செய்யாதே ஒளித்ததெங்கே எனத் தேடி மையல் கொண்டு புறத்தனைய அவர்தாம் மலை பயந்த தையலோடும் மையல் கொண்டு புறத்தனைய மறைந்த அவர்தாம் மலை பயந்த தையலோடும் சரவணத்து தனையரோடும் தாம் அணைவார்.
கந்தவேளை எந்த வேளையும் தியானித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பக்கூடிய இந்த தலத்தினுடைய ஓதுவாமூர்த்திகள் திருச்செந்தூர் பிள்ளை தமிழிலிருந்து ஒரு பாடலை கந்தவேளின் திருச்செவி கமலவ கமலபாதத்திற்கு வழங்குகிறார்.
வா தம்பி, இன்னும் கொஞ்சம் வேகமா.
சார், நீங்க பாரத் கனெக்ட் பேரு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களோ?
கல்யாணம் இல்ல, இது அஞ்சு லட்சம் ஏஜென்ட்ஸோட உதவியால பில் பேமெண்ட்ஸ பாசிபிள் ஆக்குது.
ஓ.
இப்ப செஞ்ச மாதிரி.
ஓஹோ, சபாஷ்.
உங்களுக்கு எங்களை தெரியாது, ஆனா நிச்சயமா நம்புறீங்க. நாங்க தான் பாரத் கனெக்ட்.
கடனும் உண்டோ விரும்பிப் பரலை கொளித்து எடுத்து கையால் இழைத்த சிற்றிலையில் காலால் அழிக்கை கடலலைகான் காப்பான் அழிக்கத் தொடங்கில் எங்கள் கவலை அவரோடு இனி உரைப்போம் ஐயா. ஐயா உனது பலியடிமை சிற்றில் சிதையேனேயே அலைமுத்து எரியும் திருச்செந்தூரரசே திருச்செந்தூரரசே சிற்றில் சிதையேனேயே ஏ ஏ நா.
வாக்குக்கு அருணகிரி என்று சொல்லக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறேன்.
செங்கே எட்டு முகமும் பங்கே நிறைத்த நீருதோளும் மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
அருண.